ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 22. உங்களை எதுக்கு சார் கேட்கணும்? என் தம்பிக்கிட்ட கேட்கத்தான் எனக்கு உரிமை இருக்குது என்றான். குட், நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலை நீங்களே சொல்லிட்டீங்க என்றார் கார்த்திகேயன். என்னது, நான் பதில் சொன்னேனா? என்ன சொன்னேன் என்று அவன் கேட்க, உங்கள் தம்பியிடம் கேட்கத்தான் உங்களுக்கு உரிமை இருக்கு என்று சொன்னீங்களே. ஆமாம், அந்த காரணத்துக்காகத்தான் ஸ்ரீ குரூப்ஸை சட்டப்படி அவர்களிடம் ஒப்படைத்த பிறகு அவர்களிடம் இருந்து இன்றைய விலைக்கு நானே என் மகள் பெயரில் வாங்கினேன். அதுதான் ஏன் ஸ்ரீ குரூப்ஸ் எங்கள் குடும்ப சொத்து, அதை எப்படி உங்கள் மகள் பெயருக்கு வாங்குவீங்க என்று சுதன் ஆவேசமாக கேட்க, ஏன்னா 30,000 கோடி கொடுத்து நான் வாங்கும்போது என் மகள் பெயரில் தானே வாங்குவேன். ஸ்ரீ குரூப்ஸ் உங்கள் குடும்ப சொத்தா இருந்தது எப்போ? போன வாரம் வரை பாருங்க என்று கண்காட்ட ரபினேஷ் ஒரு ஃபைலை கொண்டு வந்து சுதனிடம் கொடுக்க வாங்கி பார்த்தான். அவனும் ஸ்ரீவத்சனும் எழுதி கொடுத்த பத்திரம், சித்தப்பா கையெழுத்து போட்ட பத்திரம், ஸ்ரீநிதி எழுதி கொடுத்த பத்திரம், ஸ்ரீமதி மற்றும் நித்யனிடம் வாங்கிய பவர் ஆஃப் அட்டர்னி அனைத்தையும் வைத்து கம்பெனியை அவர்கள் சட்டப்படி எடுத்திருந்தார்கள். ஃபைலை மூடியவன், இது எதுக்கு இந்த ஃபைலை வாங்கிக்கிட்டு 50,000 கோடியை அவனுங்க கிட்ட கொடுத்திருந்தா எங்கள் கம்பெனி எங்களுக்கே சொந்தமாக வந்திருக்குமே. அப்படி செய்யத்தானே நித்யன் பணம் புரட்டினான், அப்புறம் ஏன் இப்படி பண்ணினீங்க? அப்படி செய்திருந்தா எங்கள் ஸ்ரீ குரூப்ஸ் எங்கள் எல்லாருக்கும் சொந்தமாகி இருக்கும். நீங்கள் வேணுமுனே இப்படி பண்ணி எங்கள் குடும்ப சொத்தை உங்கள் மகள் பெயருக்கு வாங்கி எங்கள் கம்பெனியை உங்கள் மகளுக்கு மட்டுமே சொந்தம்னு திட்டம் போட்டு பண்ணி இருக்கிறீங்க. இதுக்கு இவனும் உடந்தை என்று நித்தியனை முறைத்தான். சரி, இப்போ ஒன்றும் மோசம் போகலை. அவனுங்களுக்கு நாங்கள் கொடுத்த பணத்தை நீ எங்கள் கிட்ட கொடுத்துட்டு நாளைக்கே கம்பெனியை உங்கள் குடும்பத்தில் யார் வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம், ஒரு வாரம் டைம் கொடுக்குறோம் என்றான் ரபினேஷ். உங்ககிட்ட பணம் இருக்குன்னு ஆடாதீங்க, நீங்கள் இன்னைக்கு தான் பணக்காரங்க, நாங்கள் பரம்பரை பணக்காரங்க, எங்களை அவன் ஏமாத்திட்டான் என்று சுதன் கத்த, இவங்க வீட்டில் சம்பந்தம் பண்ணிட்டோம் இல்லையா, அப்புறம் இவனுங்க மாதிரி தான் அவனும் இருப்பான், வா நாம போகலாம் என்று ஸ்ரீவத்சன் கிளம்பினான். இருவருக்கும் பயங்கர கோபம். அவர்கள் எதிர்பார்த்து இருந்ததே வேற, இப்ப இங்கே நடந்ததே வேற. எனவே தாங்கள் நினைத்தது நடக்கலை என்று கோபமாக சென்றார்கள். சாரி நித்யன், இவங்க எண்ணம் இப்படித்தான் இருக்கும்னு நான் சந்தேகப்பட்டுத்தான் நாளைக்கு உங்கள் குடும்பத்து ஆட்களால் பிரச்சனை வரக்கூடாது என்றுதான் நான் சட்டப்படியா என் மகள் பெயருக்கு வாங்கினேன். நான் சந்தேகப்பட்டது இப்போ சரியா போச்சு. இனி உங்கள் குடும்பத்தை நீங்கள் தான் சமாளிக்கணும் என்றார் கார்த்திகேயன். சாரி மாமா, நான் பார்த்துக்கிறேன் என்றவன் அவர்களிடம் விடைபெற்று வா என்று மனைவியை அழைத்து கொண்டு கிளம்பினான். நைதிகை அப்பா அண்ணன்களிடம் விடைபெற்று சென்றாள். காரில் வரும்போது நித்யன் யோசனையுடன் தான் வந்தான். கார்த்திகேயன் ஸ்ரீ குரூப்ஸை நித்யன் மற்றும் நைதிகை இருவரின் பெயரில்தான் வாங்க ஏற்பாடு செய்தார். ஆனால் ரபினேஷ் தான் நித்யனிடம், உன் பெயரில் இருந்தால் எங்களுக்கும் உரிமை இருக்கு என்று உன்னிடம் வம்பு செய்வார்கள் உன் மாமாவும் அண்ணனும். அவர்கள் பிள்ளை பூச்சி இல்லை போனான். அவர்களை எடுத்து வேட்டிக்குள்ள விட்டால் உன்னை குத்தி குடைஞ்சிருவாங்க. நான் உன்னோட நல்லதுக்காகத்தான் சொல்றேன். ஸ்ரீ குரூப்ஸ் உனக்குத்தான். ஆனால் சட்டப்படி அது உன் மனைவி பெயரில் இருக்கட்டும். அப்பத்தான் உனக்கு நல்லது. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம உன் பங்கு சொத்தை, உன் சித்தப்பா பங்கு சொத்தை எல்லாத்தையும் திருட்டுத்தனமா வித்தவங்க அவங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் நம்ப மாட்டோம். இனி ஒரு முறை நீ எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறத என்னால் பார்க்க முடியாது என்று சொல்லி அவன்தான் நைதிகை பெயரில் மட்டும் வாங்கினான். அவனுக்கும் அண்ணன் மாமா மேல் நம்பிக்கையே இல்லை. எனவேதான் சரி என்றான். இப்போது போய் வீட்டில் எல்லாரையும் சமாளிக்கணும் என்றுதான் நினைத்தான். இதற்கிடையில் நைதிகை அவன் முகத்தை அடிக்கடி பார்க்க என்ன என்றான். அப்பாடி, இப்பவாவது உங்களுக்கு என் ஞாபகம் வந்ததே. காலையில இங்கே கூட்டி வந்தவர் என்னை திரும்பி கூட பார்க்கலை. ஆமா ஆமா, என்னை எதுக்காக இங்கே கூட்டி வந்தீங்க என்று அவள் கேட்க அவன்தான் புரியாமல் அவளை பார்த்தான். என்ன என்று அவள் இப்ப கேட்க, நீயும் இவ்வளவு நேரம் அங்கே தானே இருந்தாய்? ஆமா. அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்குமே. எனக்கு இதில் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை என்றாள். அப்போ எதுக்கு இங்கே வந்தாயின்னு தெரியாதா என்று அவன் ஆச்சரியமாக கேட்க அவள் சிறு குழந்தை போல் உதடு பிதுக்கினாள். அப்ப கையெழுத்து எல்லாம் போட்டாய் ஏன்? அதுவா, அப்பா இப்படி என்கிட்ட அடிக்கடி கையெழுத்து வாங்குவாரு, ஏன் எதுக்குன்னு எல்லாம் கேட்க மாட்டேன் என்றாள். இனிமேல் அப்படியெல்லாம் இருக்காதே. உன் அப்பா மட்டுமில்லை, என் குடும்பத்தார் யார் கேட்டாலும் என்றான். என் குடும்பத்தார் யார் கேட்டாலும், ஏன் நான் கேட்டால் கூட ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்காம நீ கையெழுத்து போடக்கூடாது, கேட்டுட்டு தான் போடணும், சரியா? இனி ஒரு முறை நீ எங்கே கையெழுத்து போட்டாலும் என் அனுமதி இல்லாமல் போடக்கூடாது என்றான். ம் என்றாள். அவளுக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்தது. அவன் வெளியே போகலாம் வா என்று கூப்பிட்டதும் எங்கோ வெளியே ஜாலியாக கூட்டி போக போறான் என்று சந்தோஷமாக வந்தாள். இங்கே வந்த பிறகு புஸ்ஸென்று போய்விட்டது. அவள் ஏமாற்றத்தை வெளியே காட்டிக்கவில்லை. அவர்கள் வீட்டிற்கு போகும்போது போர்ட்டிகோவில் கார் போய் நிற்கும் போதே சுதனும் ஸ்ரீவர்த்தனும் கத்தும் சத்தம் கேட்டு இருவரும் சத்தம் போட்டுக்கொண்டு இருந்தார்கள். என்று பெருமூச்சு விட்டு கொண்டு உள்ளே நுழைந்தான். அவனை கண்டதும் பெண்கள் அனைவரும் கேள்வியாக அவனை பார்க்க அவன் வந்து சோஃபாவில் அமர்ந்தான். நைதிகை என்ன ஏது என்று புரியாததால் அவள் மாடி ஏறி அறைக்கு சென்றாள். பாருங்க அத்தை, நாம் அத்தனை பேரும் இங்கே இருக்கிறோம். அவ நம்மளை கண்டுக்காம மாடி ஏறி போறா. நேத்து கல்யாணமாகி வந்தவ மாதிரியா நடந்துக்கிறா என்று ஸ்ரீநிதி பேச, வாய மூடுடி என்று மிருதுளா கண்டிக்க, அதானே, சின்ன மகனை குறை சொன்னா கேட்பீங்களா? இப்போ அவன் பொண்டாட்டிக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க என்றாள் கோபமாக. அக்கா, உனக்கு என்ன கேட்கணுமோ என்னை கேளு, பதில் சொல்கிறேன். ஏன்னா நம்ம குடும்ப விஷயம் எதுவும் அவளுக்கு தெரியாது. தெரியாதவ தான் நம்ம குடும்ப தொழிலை அவள் பெயருக்கு வாங்கிக்கிட்டாளா என்று அக்கா கேட்க, அதுதான் சொன்னேனே, இதுக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றான் நித்யன். என்னப்பா இது, இவங்க ரெண்டு பேரும் என்னென்னவோ சொல்கிறாங்க என்று ஸ்ரீமதி கேட்க, அத்தை, நம்ம ஸ்ரீ குரூப்ஸ் இந்த நிலைக்கு கொண்டு வந்தது யாரு? இவங்க தான். அவங்களுக்கு சொத்துக்களை விற்க அவங்களுக்கு உரிமை இருக்கு. என் பங்கையும் சித்தப்பா பங்கையும் சேர்த்து விற்கும் உரிமையை எங்களுக்கே தெரியாமல் திருட்டுத்தனமாக செய்தது இவங்க. செய்தது அத்தனையும் ஃப்ராடுத்தனம், தில்லுமுள்ளு. இவங்க பண்ணினதை வீட்டில் யார்கிட்டேயாவது சொன்னாங்களா? நான் வந்து சொல்லாட்டி உங்கள் யாருக்குமே தெரியாது. இவங்க சொத்தை மட்டும் விற்கத்தான் இவங்களுக்கு உரிமை இருக்குது. எப்படி என் பங்கை விற்க முடியும்? அதுவும் ஃபோர்ஜரியாக என்னோட பவரை தப்பாக பயன்படுத்தி இருக்காங்க. அதுக்கே நான் இவங்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே தள்ள முடியும். என் பங்கு அத்தனை சொத்தையும் விற்றவங்க அவரவர் பொண்டாட்டிக்கு சீதனமாக வந்த சொத்துக்களை விற்கலை. ஏன்? என்னடா புரியாமல் பேசுகிற? அது அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் இருந்து கொடுத்தது, அதை எப்படி நாங்கள் விற்க முடியும் என்று சுதன் சொல்ல, கரெக்ட், நீ சொன்னதைத்தான் அவ அப்பா செய்திருக்கார். 50,000 கோடி பணத்தை கொடுத்து ஸ்ரீ குரூப்ஸை மீட்டு உங்களுக்கு பங்கு வச்சு கொடுப்பாரா? சொல்லுங்க. உங்க பொண்டாட்டிகளுக்கு சீதனமாக வந்த சொத்தை விற்க உங்களுக்கு உரிமை இல்லை. ஆனால் என் பொண்டாட்டியோடைய சீதனமாக வந்த பணத்தை வைத்து வாங்கிய ஸ்ரீ குரூப்ஸை மட்டும் நீங்கள் எல்லாரும் பங்கு போட்டுக்குவீங்களா? சொல்லுங்க, அது என்ன நியாயம்? உங்கள் பொண்டாட்டியோடையது அவங்களுக்கு மட்டுமே சொந்தம், என் பொண்டாட்டியோட சீதனம் உங்களுக்கு எல்லாருக்கும் சொந்தமா? சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லை என்று கேட்க, இதில் வெட்கப்பட என்னடா இருக்கு? உன் பொண்டாட்டியை பற்றி வெக்கப்பட என்னடா இருக்கு? உன் பொண்டாட்டியின் மற்ற சொத்துல பங்கு கேட்கிறோமா? எங்களுக்கு உரிமை உள்ள தொழிலைத்தானே கேட்கிறோம் என்று ஸ்ரீவத்சன் சொல்ல, என்னது உங்களுக்கு உரிமையா? அதைத்தான் நீங்கள் வட்டிக்கு பணம் வாங்கியவன்கிட்ட உங்கள் பங்கு சொத்தை எழுதி கொடுத்துட்டீங்களே. நாங்கள் உங்கள் சொத்தை வாங்கலை, நீங்கள் எதிரி கம்பெனி கிட்ட இழந்த கம்பெனியை நாங்கள் காசு கொடுத்து வாங்கி இருக்கிறோம். ஏன் உங்கள் பொண்டாட்டிகள் கிட்டேயும் நாங்கள் நகை பணம் சொத்து எல்லாம் இருக்குல்ல, அதை விற்று கம்பெனியை இன்னும் ஒரு வாரத்தில் நீங்கள் எங்ககிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா அவ்வளவுதான். அப்புறம் ஸ்ரீ குரூப்ஸ் எனக்கு மட்டுமே சொந்தம், அதில் யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. நீங்கள் எழுதி கொடுத்த அத்தனை பத்திரங்களும் என்கிட்ட இருக்கு. அதையும் மீறி ஏதாவது செய்தீங்கன்னா என் பங்கு சொத்தை எப்படி விற்கலாம்னு கோர்ட்டில் கேஸ் போடுவேன் என்றவன் விறுவிறுவென எழுந்து போய்விட்டான். பார்த்தீங்களா, பார்த்தீங்களாமா, உங்கள் முன்னாடியே எப்படி பேசுகிறான்னு? கல்யாணம் ஆகும் வரை ஸ்ரீ குரூப்ஸ் நமக்குத்தான் அப்படின்னு சொன்னான். இப்போ கல்யாணம் ஆனதும் ஒரே இரவில் பொண்டாட்டி பக்கம் போயிட்டான். அம்மா அப்பா யாருன்னே தெரியாத இவளை நம்ம வீட்டு மருமகளாக கொண்டு வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன். யாராவது என் பேச்சை கேட்டீங்களா? இப்போ பாருங்க, கல்யாணம் முடிந்ததும் நம்மளை கலட்டி விட்டுட்டாங்க என்றாள் ஸ்ரீநிதி. இதுக்கு தானா நீங்கள் ரெண்டு பேரும் இந்த கல்யாணம் நடக்கணும்னு ஒத்த காலில் நின்னீங்க என்று வஞ்சிதா கணவனை பார்த்து கேட்க, இவன் இப்படி மாறுவான்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. வேற எப்படி நினைச்சீங்க? அவன் பொண்டாட்டியோட பணத்தை வச்சு ஸ்ரீ குரூப்ஸை மீட்டு பழையபடி உங்கள் ரெண்டு பேர்கிட்ட கொடுத்துட்டு அவன் எங்கேயாவது வேலைக்கு போவான்னு எதிர்பார்த்தீங்களா என்று சுமங்கலி கேட்க, சித்தி தேவையில்லாமல் எங்கள் விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க என்றான் சுதன் கோபமாக. ஏன் அவ தலையிட்டா என்ன பண்ணுவீங்க என்று சித்தப்பா கேட்க, என்னடா இது புள்ளப்பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்குது என்று ஸ்ரீவத்சன் சொல்ல, கொட்ட கொட்ட குனிய முடியுமா? நாங்கள் திருப்பி கொட்டினா நீங்கள் தாங்குவீங்களா? நானும் நித்தியனும் கம்ப்ளைண்ட் பண்ணினா நீங்கள் ரெண்டு பேரும் ஜெயிலில் களிதான் திங்கணும். அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படாதீங்க, நல்லது இல்லை. அவனையும் என்னையும் ஏமாற்றி அத்தனை சொத்தையும் பிடுங்கிக்கிட்டு நடு ரோட்டில் விட்டுட்டீங்க. நாங்கள் தான் குடும்ப கௌரவத்துக்காக வாயை மூடிக்கிட்டு இருக்கிறோம். இனியும் நித்தியன் விஷயத்தில் ஸ்ரீ குரூப்ஸில் நீங்கள் தலையிட்டால் நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும். சாரி அக்கா, உன் மகன் பண்ணின காரியத்தை பார்த்துட்டு கூட நான் சும்மா தான் இருந்தேன். இப்போ என் மனைவி எதுவுமே பேசக்கூடாது, வாயே திறக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அதுவும் என்னோடதை திருட்டுத்தனமாக என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் கையெழுத்து வாங்கி ஏமாத்திட்டானுங்க. இனியும் தேவையில்லாமல் ஏதாவது செய்தால் அப்புறம் உனக்காக கூட நான் பார்க்க மாட்டேன் என்றவர் வா என்று மனைவியை அழைத்து கொண்டு கிளம்பி விட்டார். பார்த்தீங்களாமா, அவ வந்த முதல் நாளே இத்தனை வருடம் ஒன்றாக இருந்த குடும்பம் இப்ப பிரிஞ்சு போச்சு. சித்தப்பாவும் சித்தியும் ஏன் இப்ப இப்படி பேசுறாங்க தெரியுமா? எல்லாம் அவனுக்காகவும் அவன் பொண்டாட்டிக்காகவும் தான். இதுக்குத்தான் அவ வேண்டாம்னு சொன்னேன். இப்ப பாருங்க, நம்ம குடும்ப பாரம்பரியமான சொத்து அவ கைக்கு போயிருச்சு. சரி போகட்டும், அதனால என்ன தப்பு? அவளுக்கு சீதனமா நம்ம கம்பெனியை பல ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்து அவ அப்பா அவளுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறாரு. இதுல உங்களுக்கு எப்படி பங்கு கொடுக்க முடியும்? உங்க சீதனத்தில் வாங்கிய சொத்தில் அவளுக்கு பங்கு கொடுப்பீங்களா ரெண்டு பேரும்? இந்த அடிப்படை நியாயம் கூட தெரியாமல் உன் புருஷனும் சுதனும் வெட்கமே இல்லாமல் அவன் பொண்டாட்டியோட சொத்துல பங்கு கேட்குறாங்கன்னா அசிங்கமா இல்லை? இவங்க ரெண்டு பேரும் பண்ணினது போதாதா என்றார் மிருதுளா.